18.
கேளு கேளு 10 11
தனியா
கனி கனி
12 13 15 15 சேனலாதான்.
15 ரூபா சேனலாதான். எப்ப 16 ரூபா தொத்தாண்டு.
கேளு கேளு 50 1 2 3 4 5 6 7 8 9 60 61 2 3 4 5 6 7 8
70
70 75 75
சொல்லியா 75 ரூபா போடி அவனுக்கு எல்லாத்தையும்
72.
72 72
72 சேனலாதான்.
80 ரூபாய் கூட எடுக்கலாம்.
எப்ப 22 செல்வம்.
கேளு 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 50 55 60 1 2 3 4 5 6 7 8 9 70 1 2 72 டிஎஸ்கே.
எழுதுறேன் எழுதுறேன் எழுதுறேன். 72 டிஎஸ்கே. எப்ப 50 ரூபா ரவிக்குமார்.
கேளு கேளு 50 55 60 5 65 65 65 சேப்பு.
65 சேப்பி. அடுத்து 38 கனி.
கேளு கேளு 40 45 50 50 50 அதான்
50 ரூபா எம்எம்.
நல்லா பார்த்துட்டியா?
அடுத்து 58 வீர்கால 3 வையே.
கேளு கேளு 70 75 76 77 77 77 77 3 வைப்பா 77
வாங்க ஊருக்கு தான் சேகரி.
பாத்துக்க 77.
60 ரூபா சார்.
போகும்ல ஏழை போட்டு வைக்கிறது. அடுத்த முதல்
கேளு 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 75 75 75 75
75 சேப்பி. அடுத்து 23 ஆனா மொக்க.
கேளு 30 5 6 7 8 9 40 1 2 3 4 44.
44 எஸ்ஆர். எப்ப அந்த வீர்கால 3 வெயில முதல்ல 22
போதும், சம்பாதிச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க.
சொல்றேன். அடுத்து 31 சந்தோஷ் ஒரே.
நாளைக்கு கொடுக்கணும். நாளை கழிச்சு 25 ரூபா.
கேளு கேளு 40 40 40 40 35 35.
நாளை கழிச்சு 25 26 தான் போகும். 50 ரூபாய்க்கு வேணான்றேன்.
35 ராணி. எப்ப 4 தொத்தாண்டு.
2 ரூபா கேப் விட்டு கொடுங்கப்பா.
கேளு கேளு 10 10 10 10 ராணி.
10 ரூபா ராணி.
யாருக்கு மாடுதான்?
அடுத்து இந்த வீர்கால 3 வயல ஒரு 52.
சேப்பி சேப்பி
சரி.
அடுத்து 56 புண்ணாங்க 2 வையே.
கேளு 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 50 55 60 65 70 1 2 3 4 74 75 75 75 75 சேப்பி
75 சேப்பு.
ஆ.
சொல்றேன்ப்பா.
60 ரூபாய்க்கு வாங்கி
அடுத்து நல்ல 23.
கடைக்கு ஒரு ரெண்டு கூட வாங்க.
கேளு கேளு 20 5 20 கேளு 20 1 2 3 4 5 25 25
அச்சண்டி மூச்சு
25 MM. அடுத்து பொன்னாங்க ஒரு 27.
அதுக்குன்னே ஒரு செல்லு வச்சிருக்கியா?
நாளைக்கு போட்டு வருவேன் கூட, நாளைக்கு காலையில் போட்டு வருவேன்.
கேளு கேளு 25 6 7 8 30 1 2 3 4 5 6 7 8 40 1 2 3 4
நேற்று கறிக்கடை எடுத்தேன், கறிக்கடை எடுத்தேன். அதை போட சொல்லிட்டேன், பாட்டு போட்டு. அந்த கால் டயத்தில் போட்டால் வீஸ் நல்லா போகுது. இப்போ நேரம் போகிறது சும்மா பேருக்கு தான் போகுது. 10, 15, 20 தான் போகுது.
46 எஸ்ஆர்.
காலையில் ஓட்டால் லட்சக்கணக்கு போயிடுது டக்குன்னு.
எப்ப அந்த பொன்னாங்க 2 வயல ஒரு
இது எடுத்து வச்சு நீ காலையில் ஆன் பண்ணிக்கணும்.
ஆ, காலைல ஓட்டுக்கலாம்.
52.
ஆ, அப்படி போடணும்.
சேப்பியா
நல்ல வீடியோலாம் காலைல ஓட்டால் நல்லா ஓடிடும். இந்த போட்டா போட்டேன், எத்தனை லட்சம் போயிடுச்சு.
9 கேமா
அண்ணன் ஓட்டலாம்.
கேளு கேளு 60 5 70 70 70.
60 ரூபா சொல்லு.
உனக்கு இருக்கிற வீரம்.
ஒரு காய்னே விற்கணும்ல. நேற்றுலாம் வந்தேன், நேற்று வந்தாலும் 110.
அந்த போடலாம் முடிஞ்சு போச்சு. அது தெரியாம இருந்திருக்குல்ல பாய்க்குல.
கேளு கேளு 65 65 65 65
என்ன மாமா,
65 சேப்பு.
நானே ஆர்டர் எடுக்காம தான் உங்களோட நெருங்கி வந்தேன். அப்புறம்
அடுத்து 68 எஸ்பி ஒரே
நல்ல வேலையா போச்சு, இன்னைக்கு நீ காப்பாத்திட்டே நீ.
இந்த சசிகலி 70 ரூபா சொல்லுப்பா. கேளு கேளு 77 ரூபா 77 ரூபா 77 ரூபா 77 ரூபா.
77 ரூபா சேப்பு.
ஒரு அடி ஒரு அடி
கேமா ஒரு 10 கிலோ.
கேளு கேளு 25 6 7 8 9 30 30 ராணி.
30 ரூபா ராணி.
யாருக்குமா? யாருக்குமா?
அடுத்து 16 கிலோ எஸ்பி.
யாருக்குமா?
கேளு கேளு 40 40 1 2 3 45 45 டிஎஸ்கே.
5 45 டிஎஸ்கே. அடுத்து 13 ராகேஷ்.
கேளு கேளு 5.